Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேட்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நாம் இப்போ இந்த வீடியோவில் பதினஞ்சு நிமிஷத்தோட டிமாண்டை மார்க் பண்ணிட்டு அந்த டிமாண்டுக்கு வந்துச்சுன்னா லோ டைம் ஃப்ரேமில் ஒரு நிமிஷத்தில் எப்படி என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன லெவல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணி நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் என்னோடய டெலிகிராம் சேனலில் இல்லை அப்படின்னா கீழே உள்ள லிங்கை பயன்படுத்தி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இந்த நீங்கள் சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ நான் ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் டேட்டா கொடுத்துருக்கிறேன். ஸோ மார்க்கெட்டு இதுக்கு மேலே போய் நின்னா பை அப்படின்னு நான் ஸ்டூடெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். மார்க்கெட்டு மேலே போகிறோம், அங்கேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஒருவேளை கீழே வந்தால் செகண்ட் என்ட்ரி எடுத்து கொடுத்துருக்கிறேன். ஸோ நான் கீழே மார்க் பண்ணி கொடுக்குறேன் இந்த டிமாண்டுக்கு வந்துச்சுன்னா என்ட்ரி அப்படின்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்க்கெட்டு நான் மார்க் பண்ணி கொடுத்த இந்த டிமாண்ட்லேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட்டு என் டைரக்ஷனில் போயிருக்கான். மார்க்கெட்டு ஒன்று is to three கொடுத்துருக்கான். ஸோ இதுதான் நான் மார்க் பண்ணி கொடுத்த அந்த லெவல். ஸோ மார்க்கெட் மேலே போகிறோம், சப்ளைல என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட் அங்கே கீழே இறங்கிட்டு இருக்கு. ஸோ நான் ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் டேட்டா கொடுத்துருக்கிறேன். மார்க்கெட்டு இந்த லெவலுக்கு மேலே போயின்னா பையும், இல்லாட்டி அதுக்கு ஆப்போசிட்டில் போச்சுன்னா செல்லுன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ மார்க்கெட்டு மேலே போகிறான், அந்த லெவலில் என்ட்ரி எடுக்கிறான். அங்கேருந்து நான் எதிர்பார்த்த என் டேரக்ஷனில் மூவ் ஆகுது மார்க்கெட்டு. இப்போ மேலே நம்ம டேரக்ஷனில் ப்ராஃபிட்டில் இருக்கான். ஸோ நான் இங்கே ஒரு சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ மார்க்கெட் டேட்டா கொடுத்துருக்கேன். ஸோ மார்க்கெட் இதுக்கு மேலே என்ன பை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒருவேளை செகண்ட் என்ட்ரி எடுக்க வரணும்னா கீழே உள்ள ஆர்டர் பிளாக்ல என்ட்ரி எடுத்து போகலாம்னு கொடுத்துருக்கேன். ஸோ மார்க்கெட் அதுக்கு மேலே நிற்கிறான். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு மேலே போயிருக்கான். அதே மாதிரி செகண்ட் எடுத்து கீழே வந்துட்டு நான் மார்க் பண்ணி கொடுத்த இந்த ஆர்டர் பிளாக்லேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட்டு என் டேரக்ஷனில் மூவ் ஆயிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு intraday லைவ் சப்போர்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கொடுக்குற இந்த WhatsApp நம்பரில் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினஞ்சு நிமிஷத்தோட டிமாண்டை மார்க் பண்ணி எப்படி ஒரு லோவர் டைம் ஃப்ரேம் என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லித்தரேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நமக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த லெவல் தான் நான் கீழே இருக்க இந்த டிமாண்டையும் மேலே இருக்க இந்த சப்ளையும் மார்க் பண்ணி நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், நான் அந்த இடத்துல மார்க்கெட்டு கீழே வரும்போது ஒன்று பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு போங்க அப்படின்னும், இல்லை ஒரு ஃப்ளிப் என்ட்ரி பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி மேலே போய் என்னென்னா மார்க்கெட்டு மேலே சப்ளை தொட்டு கீழே வரும்போது இங்கே ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டரோ இல்லாட்டி ஃப்ளிப் என்ட்ரியோ பார்க்கலாம் அப்படின்னு இந்த இன்ஃபர்மேஷனை நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுப்பேன். ஸோ மார்க்கெட்டு இந்த லெவலுக்கு வந்துச்சுன்னா எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான், கரெக்டாக இந்த இடத்துல இருக்குது. மார்க்கெட் இன்னும் ஓப்பன் ஆகலை. மார்க்கெட் இப்போ எனக்கு இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு. அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். என்னோட சப்ளை தொட்டு கீழே வரணும், இல்லை டிமாண்டை தொட்டு மேலே போகிறான்னு பார்க்கணும். ஸோ அடுத்து என்னோட டிமாண்டை நோக்கி வரோம். சரி, இந்த இடத்துல நான் தெளிவாக இருப்பேன். என்ன இருப்பேன்னா, ஒரு வேளை இங்கே வந்துட்டு என்னோட சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு போச்சுன்னா பை, இல்லை சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுக்காம கீழே போனால் ஃப்ளிப்பு அப்படின்னு நான் தெளிவாக இருப்பேன். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான், என்னோட டிமாண்டை தொட்டிருக்கான். அப்போ நான் என்ன பண்ணலாம், இந்த டிமாண்டை ஆல்ரெடி எப் வேலிடேட்டு. ஸோ இதுதான் ஓபின்னு மார்க் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸாக கொடுத்த நான் வீடியோவில் எப்படி இந்த ஓபி மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா லிங்க் மேலே தரேன், அந்த வீடியோ பாருங்கள். அதன் அடிப்படையில் நான் இங்கே வந்து என்ன பண்ணேன், ஒரு ப்ராப்பரான ஒரு ஓபியை மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஓபியை வந்து மார்க்கெட் என்ன பண்ணுறான், தொடுறோம். ஸோ தொட்ட உடனே நான் என்ன பண்ணும், என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேமான லோவர் டைம் ஃப்ரேம் போகணும். ஸோ நான் என்ன எடுப்பேன், என்ட்ரி டைம் ஃப்ரேமு நான் என்ட்ரி எடுக்கிற டைம் ஃப்ரேம் பண்ணால் ஒரு நிமிஷம். ஸோ இங்கேருந்து நான் போக வேண்டியது ஒரு நிமிஷம் டைம் ஃப்ரேம் போகிறேன். இந்த மாதிரி என்னோட பதினஞ்சு நிமிஷத்தோட டிமாண்டை தொட்டுட்டு லோவர் டைம் ஃப்ரேம் இந்த நிற்கிறான். அப்போ நான் என்ன பண்ணும், இங்கேருந்து ரீசன்ட் ஹை எதுன்னு நான் பார்க்கணும். மறுபடியும் மேலே போயிருக்கேன், மேலே போயிருக்கேன். ஒரு வேலிடான புல் பேக் எடுத்த ஹையை நான் மார்க் பண்ணணும். எஸ், இதை நான் மார்க் பண்ணுறேன். மார்க் என்ன பண்ணும், இதை உடச்சி மேலே போய் நிற்கணும். விக்கு விடலாம், இல்லை பாடி க்ளோஸ் பண்ணலாம். இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா எம் சோக் பண்ணுறேன்னு பார்ப்பேன். ஸோ இந்த இடத்த உடச்சி மார்க்கெட்டு மேலே நின்றுச்சுன்னா என்ன பண்ணும், மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, மார்க்கெட்டு மேலேருந்து இப்போ என்ன பண்ணுறான், இந்த மாதிரி பேரிஸாக இறங்கிட்டே இருக்கான், இறங்கிட்டே இருக்கான். இவனோட ட்ரெண்டை கன்டினியூ பண்ணணும்னு நினச்சேன்னா அவன் பாட்டு இதை கன்டினியூ பண்ணி கீழே போயிட்டே இருப்பான். ஒருவேளை ட்ரெண்டை ரிவர்ஸ் பண்ணணும்னு நினச்சா என்ன பண்ணுவான்னா, கீழே இறங்கினவன் இப்படி மேலே ஏறிட்டு கீழே இறங்கினவன் இந்த ரீசன்ட் ஹையை ப்ராப்பர்னா ஒரு புல் பேக் எடுத்த ஹையை என்ன பண்ணுவான், உடச்சி பாடி க்ளோஸோ இல்லை விக்கோ விடுவான். அந்த மாதிரி மேலே நினச்சுன்னா ஓகே, எம் சோக். எம் சோக்குங்கிறது மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல நம்ம ட்ரேடுக்குள்ளே போகலாம் அப்படின்னு. இது இல்லாமல் நான் ட்ரேடுக்குள்ளே போக மாட்டேன். இதுதான் கன்ஃபர்மேஷன். இந்த இடத்துல மார்க்கெட் பேரிஸாக இருக்குது, பை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லக்கூடிய கன்ஃபர்மேஷன் இந்த எம் சோக். அடுத்து என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். மார்க்கெட் அங்கேயே இருக்குது. நான் எதிர்பார்க்குற ரூல் அங்கே நடந்தால் தான் நம்ம ட்ரேடுக்குள்ளே போகணும். அப்படின்ட்டு நான் ட்ரேடுக்குள்ளே போக மாட்டேன். ஸோ மார்க்கெட் அங்கேயே நிற்கிறான். என் லெவலுக்கு மேலே போய் அதை உடைக்கிறானான்னு பார்க்கணும். நான் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை எனக்கு கிடைக்குதான்னு பார்க்கணும். அப்போ தான் நம்ம ட்ரேடுக்குள்ளே போகலாம். ஸோ மார்க்கெட் கன்சல்டேஷன் போடுறோம், போடட்டும். அந்த லெவல் உடையதான்னு பார்ப்போம். மார்க்கெட்டு ஜஸ்ட் வந்து விக்கு விட்ருக்கான். ஓகே, அதுக்கு மேலே நிற்கிறான்னு பார்க்குறேன். மார்க்கெட்டு அதுக்கு மேலே போய் நின்ட்டான். எஸ், இந்த இடத்துல நான் உள்ளுக்குள்ளே பை பண்ணலாம் அப்படின்னு ஒரு தெளிவான ஐடியா கிடச்சிருச்சு. இப்போ நான் பை பண்ணோம்னா நமக்கு என்ட்ரி பிளான் பண்ணணும். ஸோ நான் எதிர்பார்க்க போகிற பைக்கான அவன் கண்டிஷன்ஸ் கொடுத்துட்டான், நான் எதிர்பார்த்த இங்கே ரூல் மேட்ச் ஆகிருக்கு. அப்போ எப்படி நான் பை பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் பார்ப்போம். முதல்ல மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான், என்னோட இந்த பதினஞ்சு நிமிஷத்தோட ஆர்டர் பிளாக்கை ஒரு டென் பர்சன்ட் ஜஸ்ட் மிட்டிகேட் பண்ணியிருக்கான். ஸோ நான் இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுவேன்னா, என்ட்ரியை ரெண்டாக பிரிப்பேன். ஒன்று இம்பேலன்ஸோட இருக்க ஆர்டர் பிளாக்கு இதை ஒன்று மார்க் பண்ணிப்பேன் வித் எஃப்இஜியோட. இது எனக்கு வந்து ஆர்டர் பிளாக்கு ஒன்று, இதை நான் என்ட்ரி ஒன்றா வச்சுப்பேன். அதுக்கடுத்து எப்போதுமே மார்க்கெட் இந்த மாதிரி பண்ணா அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம மாதிரி ஆளுங்க டக்குன்னு இதில் என்ட்ரி எடுத்துகிட்டு கீழே எஸ்எல் வச்சுருவோம். ஸோ இந்த எஸ்எல் எடுக்க கண்டிப்பாக மார்க்கெட் வரும். ஸோ இதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இதுக்கு கீழே ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கத்தில் என்ன பண்ணுவேன், இன்னொரு என்ட்ரி நான் எப்போதும் பிளான் பண்ணுவேன். இப்படி எடுத்து வச்சுருப்பேன். ப்ரீவியஸ் டிஸ்கவுண்ட் டூல் போடுவேன். இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ல இதை கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் ஒரு என்ட்ரியை டிஃபால்ட்டாக அப்படி க்ரியேட் பண்ணி வச்சுருவேன். எஸ், இது மேலேயும் கீழே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வர மாதிரி இது ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு இதுக்குள்ளே என்ட்ரி டூ வச்சுருவேன். என்ன ரீசன் இல்லைன்னா, மார்க்கெட் இப்போ இங்கே நிற்கிறவன் கீழே இறங்கி கீழே இறங்கி கீழே போனான்னா எனக்கு இங்கே எடுத்த என்ட்ரி எஸ்எல் தட்டும். அப்போ இந்த இடத்துல நான் டிஃபால்ட்டாகவே என்ட்ரி டூங்கிறத ஒன்று பிளான் பண்ணிடுவேன். இப்போ எஸ்எல் எங்கே வைக்கணும் அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி வரும். அந்த எஸ்எல் எப்போதுமே நான் வைக்கிற எஸ்எல் ஹையர் டைம் ஃப்ரேமில் லோவில் தான் நான் எஸ்எல் வைப்பேன்.
இதுதான் இங்கே தான் கொண்டு எஸ்எல் வைப்பேன். இந்த இடத்துல என்ன பண்ணுவேன், லோவர் டைம் ஃப்ரேம் போய் எனக்கு பாடி க்ளோஸ் ஆனாலே மார்க்கெட்டு வெளில போயிடுவேன். ஏன்னா ஹையர் டைம் ஃப்ரேம் போய் பாடி க்ளோஸ் பண்ணால் இவ்வளோ பெரிய பாடி க்ளோஸ் ஆகணும், எஸ்எல் பெருசாக இருக்கும். ஸோ நம்ம இங்கே எஸ்எல்ங்கிறது தான் முக்கியமான விஷயம். மார்க்கெட்டில் நீங்கள் ரொம்ப நாள் நீங்கள் இருக்கணும்னு நினச்சின்னா எஸ்எல் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். ஓகே, இப்போது என்ட்ரிக்கான பிளான் பண்ணிட்டேன், எஸ்எல்க்கான பிளான் பண்ணிட்டேன். அப்போ டிபி பிளான் பண்ணணும். அப்போ எனக்கு இங்கே பதினஞ்சு நிமிஷத்தோட டிமாண்டில் திரும்புகிறான் அப்படின்னா எங்கே போய் ரிட்டர்ன் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது? பதினஞ்சு நிமிஷத்தோட சப்ளை போய் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பதினஞ்சு நிமிஷத்தோட சப்ளை இங்கே எங்கே இருக்குது? எனக்கு பதினஞ்சு சப்ளை மேலே இருக்குது. அழகாக இம்பல்ஸ் போட்டு மூவ் பண்ணி இறங்கின இடம் இந்த இடம். அப்போ நான் இங்கே என்ட்ரி எடுத்தால் இந்த சப்ளையை நம்ம டார்கெட் பண்ணலாம். இது ஹையர் டைம் ஃப்ரேம் மட்டும்தான் இது பாசிபிள். லோ டைமில் இந்த மாதிரி ஒரு டிபி எதிர்பார்க்காதீங்க, அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்போ நான் என்ட்ரி ஒன்று இந்த இடத்துல வச்சு எஸ்எல்லை தூக்கி இங்கே வச்சுட்டு டிபி இங்கே வைக்கலாம். எஸ், கரெக்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ரெண்டாவது என்ட்ரி நான் பிளான் பண்ணணும். அது எங்கே இருக்குது அப்படின்னா நேராக கீழே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே வந்தபோது ரெண்டாவது என்ட்ரி நான் பிளான் பண்ணிடணும். இதுக்கு எஸ்எல் கீழே தான், இதோட டிபி மேலே வச்சு. இது ஹையர் டைம் ஃப்ரேம் டிமாண்டை தொட்டுட்டு ஹையர் டைம் ஃப்ரேமோட சப்ளை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ட்ரி எங்கே எடுத்துருக்கிறேன்? என்னோட லோவர் டைம் ஃப்ரேமில் எடுத்துருக்கிறேன். என்ட்ரி ஒன்று இங்கே பிளான் பண்ணி வச்சுருக்கேன். என்ட்ரி டூ ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இந்த இடத்துல வந்தால் என்ட்ரி டூவும் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். டிபி இங்கே பிளான் பண்ணுறேன். எனக்கு டிபி வந்து ஹையர் டைம் ஃப்ரேமோட சப்ளை போய் தொடணும் அப்படின்னு ரெண்டு என்ட்ரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ லைவில் இதுதான் நம்ம செய்ய வேண்டிய பிளான். ஸோ ஒரு என்ட்ரி ஒன்று பிளான் பண்ணிட்டோம், என்ட்ரி டூ பிளான் பண்ணிட்டோம். மார்க்கெட் என்ன பண்ணலாம், இங்கேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு மேலே போய் டிபி அடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன, ரிஸ்க் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரிவார்டு கம்மியாக இருக்கும். ஒருவேளை கீழே இறங்கி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்ட்ரி எடுத்துகிட்டு போனால் இதில் என்னன்னா இங்கே தான் எஸ்எல் வச்சுருப்பான் ஆல்ரெடி. அப்போ என்ன ஆகும்னா கீழே இறங்கி எஸ்எல் அடித்தாலும் கம்மியான எஸ்எல்லாக இருக்கும். மேலே போய் டிபி அடிச்சுன்னா ரிவார்டு அதிகமாக இருக்கும். சப்போஸ் இங்கே ஒரு ரெண்டு இங்கே ஒரு ரெண்டு எடுத்தோம்னா நமக்கு இன்னும் ஆவரேஜ் ஆயிரும். ஸோ ஸ்டாப் லாஸே அடித்தாலும் பெரிய லெவலுக்கு அடிக்காது. ஸோ இதுதான் ஒரு பிளான். லைவில் நம்ம இந்த பிளான் பண்ணியாச்சுன்னா இந்த பிளானில் நோ மோர் சேஞ்ச். இதுக்கப்புறம் மார்க்கெட்டு கையில் ஒப்படைச்சிடணும். அவன் என்ட்ரி எடுத்துகிட்டு ஒன்றும் டிபி அடிக்கலாம், இல்லை எஸ்எல் அடிக்கலாம், இல்லை கன்சல்டேஷன் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் கிடையாது. இது தெளிவாக இருங்க. ஸோ ரொம்ப நேரம் மார்க்கெட்டை ஒரே இடத்துல இருந்து கன்சல்டேஷன் பண்ணால் என்ன சார் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். ஒரு மினிமம் ப்ராஃபிட்டோ இல்லை மினிமம் லாஸோ இல்லாட்டி பிரேக் ஈவனை மூவ் பண்ணிட்டு வெளில வந்தோம். இப்போ நான் பிளான் பண்ணிட்டேன், என்னோட intraday பிளான் பண்ணிட்டேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான், வந்து என் லெவலில் என்ட்ரி எடுக்கணும்னு பார்க்கணும். இல்லை இங்கேருந்து மார்க்கெட் மேலே போனாலும் சப்போஸ் இவன் பாட்டுக்கு இன்னொரு விஷயம் நடக்கலாம். என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுக்காமல் அவன் பாட்டுக்கு மேலே போய் டிபி அடிச்சுட்டு திரும்பி கீழே வரலாம். அப்போ நமக்கு அது என்ட்ரினா கண்டிப்பாக என்ட்ரி கிடையாது. அப்போ ஒரு வேளை என்ன பண்ணலாம், இந்த இடத்துல ஒரு சேஞ்ச் ஆஃப் கேர் பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம். பட் இந்த இடத்துல நான் பைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணிக்கிறேன், ஏன் பார்க்கணுன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ இந்த ஆக்டிவிட்டி இங்கே நடந்திருக்கனால கண்டிப்பாக இந்த இடத்துல பெண்டிங் ஆர்டர் இருக்கும். மார்க்கெட் இந்த இடத்துல திரும்புவோம் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதுக்கான ரீசன் தான் அவன் சேஞ்ச் ஆஃப் கேரக்டரும் கொடுத்துருக்கான். மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இது வந்து கண்டிப்பாக மேலே போகணும் அப்படின்னு அவசியமே கிடையாது, ஒரு ப்ராபபிலிட்டி. ஸோ இந்த இடத்துல அழகாக ஒரு எம் சோக்கும் பண்ணிட்டு போயிருக்கான். ஸோ இந்த இடத்துல எம் சோக் பண்ணிக்கிறனால மார்க்கெட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தீர்மானிச்சுட்டு உட்காந்துருக்குறோம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
மார்க்கெட்டு கீழே வாரான், என்ட்ரி ஒன்று ட்ரிகர். நமக்கு இப்போ மார்க்கெட்டில் நம்ம என்ட்ரி ஆகிட்டோம், என்ட்ரி ஒன் ட்ரிகர் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் மார்க்கெட்டு இங்கேருந்து நேராக போய் எஸ்எல்லும் தட்டலாம், இல்லை டிபியும் போகலாம், இல்லை கன்சால்டேஷனும் போடலாம். இதுக்கப்புறம் நம்மளால் ஒரு சேஞ்ச் பண்ண முடியாது, நாம் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகிட்டோம். அடுத்து இங்கேருந்து மார்க்கெட்டு மேலே போகிறோம், திரும்பி கீழே வரோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. எஸ், உங்களுக்கு மினிமம் ப்ராஃபிட் வேணும், பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் வேணும், புக் பண்ணால் புக் பண்ணிட்டு வெளில வாங்க. இல்லை நான் ரூலை மெயின்டைன் பண்ணுறேன், டிபியை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்கள். இங்கேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மார்க்கெட்டு உங்கள் டைரக்ஷன் போய் டிபியும் அடிக்கும், ஆப்போசிட்டில் போய் எஸ்எல் அடிக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்கான், இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஒன்று உங்களுக்கு லாஸில் இருக்குது. நீங்கள் எடுத்த என்ட்ரி மைனஸில் காட்டும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அடுத்த என்ட்ரி கீழே வச்சுருக்கிறீங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு லாட் போட்டால் இந்த இடத்துல ரெண்டாவது லாட் போடுங்க, இல்லை உங்கள் கேபிட்டல் தகுந்த மாதிரி லாட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ ரெண்டாவது என்ட்ரி இங்கே ட்ரிகர் ஆகிடுச்சு. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் என்ட்ரி ஆவரேஜ் ஆகிருக்கும். இப்போ இங்கேருந்து மேலே போனான்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. இல்லை கீழே போய் தட்டினான்னா எஸ்எல் லாஸில் இருப்பீங்க. மார்க்கெட் என்ன பண்ணான்னு பார்ப்போம். மார்க்கெட்டு இப்போ ரெண்டாவது என்ட்ரி எடுத்துகிட்டு அங்கே நின்றுருக்கான். மார்க்கெட் இப்போ என்ன பண்ணோன்னு பார்ப்போம். மார்க்கெட் எஸ் ரெண்டாவது என்ட்ரி எடுத்தான். மார்க்கெட்டு நம்ம டைரக்ஷனில் மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ அட்லீஸ்ட்டு இதுக்கு மேலே போயினால நீங்கள் ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மார்க்கெட் என்ன பண்ணுறான், எஸ் செகண்ட் என்ட்ரி எடுத்துட்டான். ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இதுக்கப்புறம் மூவ் ஆனால் இதுக்கு கீழே இது கீழே என்ன பண்ணிப்பான்னா ஸ்டாப் லாஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி மார்க்கெட் இந்த இடத்துல இவ்வளோ ஃபோர்ஸாக கீழே விழுந்திருக்கான்ல, இதை பார்த்துட்டு ரீட்டைலருக்கு ஒரு பயம் வந்திருக்கும். மார்க்கெட்டு ஓகே நமக்கு எகென்ஸ்டாக போகும்னு சொல்லி அவங்க ஸ்டாப் லாஸ் புக் பண்ணுவாங்க. நாம் விற்றோம் அப்படின்னா ஒரு இன்ஸ்டியூஷன் பை பண்ணுவான். நாம் வாங்குறோம்னு தெரிஞ்சால் ஒரு இன்ஸ்டியூஷன் நம்மகிட்ட செல் பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல நம்ம விற்கிறோம், ஒரு இன்ஸ்டியூஷன் வாங்குறான். அப்போ அவன் வாங்க வாங்க மார்க்கெட்டு என்ன ஆகும் அப்படின்னு பாருங்கள். மார்க்கெட்டு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் டைரக்ஷனில் மூவ் ஆகிட்டு இருக்கும். எஸ், இந்த இடத்துல இவ்வளோ ஃபோர்ஸ் போச்சுல, காரணம் என்ன, இந்த ஹைக்கு மேலே ஸ்டாப் லாஸ் இருந்துச்சு, கலெக்டட். அதுக்கடுத்து இந்த ஹைக்கு மேலே ஸ்டாப் லாஸ் இருந்தது, கலெக்டட். இதெல்லாம் ரீட்டைலோட ஸ்டாப் லாஸ். இதெல்லாம் கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ண நம்ம டைரக்ஷனில் மார்க்கெட் மூவ் ஆகும். எஸ்எம்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்டம் ஸ்ட்ராட்டஜி. இதை வந்து ஆப்ஷன் பைக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு ரீட்டைலோட ஸ்டாப் லாஸ் நடந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரேடுக்குள்ளே போவோம். மார்க்கெட் என்ன பண்ணுறான், அங்கேருந்து போய் டிபி அடிக்கிறானா, கீழே வந்து எஸ்எல் அடிக்கிறானான்னு பார்ப்போம். எஸ், மார்க்கெட் மூவ் ஆகிட்டு இருக்கு நம்ம டைரக்ஷனில். எஸ், நான் எதிர்பார்க்குறது ஹையர் டைம் ஃப்ரேமோட சப்ளை எதிர்பார்க்குறேன். ஹையர் டைம் சப்ளை போய் டிபி ஹிட் அடிச்சிருக்கான். இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரேடை உங்களால் பிளான் பண்ண முடியும். எப்போ ப்ராப்பராக எஸ்எம்சினா என்ன, ஆர்டர் பிளாக்னா என்ன, இம்பேலன்ஸ்னா என்ன, பிஎஸ் டிஸ்கவுண்ட்னா என்ன அப்படின்னு கற்றுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைவ் ட்ரேடுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சக்ஸஸ் கிடைக்கும். இதை முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்குற இந்த WhatsApp நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற ட்ரேடர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணி வைங்க. உங்களை இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Happy trading.